ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் antony channel. கிரி பார்த்தீங்களா? இன்றைக்கி சண்டே, குருத்து ஞாயிறு. ஸோ கோயிலுக்கு வந்தேன். காலையிலே வர முடியல. ஸோ இப்போ வந்தேன் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன். இங்கே பார்த்தீங்களா, ஜீசஸ் வந்து கல்லறையில் அடக்கம் பண்ண அந்த ஒரு அற்புத காட்சி பாருங்கள். மனசு அப்படியே உருக்குற மாதிரி இருக்குங்க. அவரோட ஃபேஸ் கிட்டே எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள். ஸோ அவ்வளோ அழகாக எல்லாமே இருக்குது. ஓகே, நானே நாமே அமல உற்பவம். ஆக்சுவலாக இது மாதா கோயில் இல்லைங்க, தூய இருதய ஆண்டவர் கோவில் தான். பாருங்கள், கோபுரம் பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி வெளியில் சின்ன இடம்தான், சின்ன கோவில் தான். ஆனால் அவ்வளோ அழகாக நீட்டாக வந்து பராமரித்து வச்சுருக்காங்க. இதுதான் கோவில். கோவில் க்ளோஸில் இருக்குது, மூடி வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. நான் வந்து சாமிக்கிட்ட ஒரு 10 மணி ஜெபமாலை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பியாச்சு. என் அன்பில் நிலைத்திருங்கள். தூய இருதய ஆண்டவர் ஆலயம், அரக்கோணம். தெரியுதுங்களா? அரக்கோணம் கோபுரம் பாருங்கள். ஃபுல்லாக என்னால் காமிக்க முடியல, கவர் பண்ண முடியல. எல்லோரும் என்னிடம் வாருங்கள்ன்ற மாதிரி ஜீசஸ் பாருங்கள், ரெண்டு கைகளையும் விரித்து கூப்பிட்ற மாதிரி இருக்குது. கீழே வந்து குழந்தை இயேசு ஃபஸ்ட்டு இதில், செகண்டில் வந்து சூசையப்பர், மேலே ரெண்டும் காலியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து கொடி கம்பம். கொடி கம்பம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், இங்கே மகிழ மரம். இது ஃபுல்லாகவே இங்கே இருக்கிறது ஒரு 3 மகிழ மரம் இருக்குது, ஒரு புங்க மரம் இருக்குது. அந்த கோயில் நான் உள்ள கெபி காமிச்சல பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், அதோ இதான் கெபி கோயில். இருங்க, உள்ளே போக முடியுமான்னு பார்க்குறேன். ஓ, அந்த பக்கம் வழி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், உள்ளே போகலாம். தெரியுதுங்களா கோயில்? கம்மியாக இருக்குது, உள்ளே போகலாம். ஓகே, நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா ஜீசஸுக்கு போகலாம். உள்ளே இருந்து ஒரு கிளிக்கு உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம ஆளை கொண்டு வந்து எங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க தான் செயின்ட் antony. என்னோடய சேனல் நேமே வந்து இவரோட பேர் தான் வச்சுருக்கேன். இவர் தான் செயின்ட் antony. இது இருக்கார் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து மேலே கிறுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் தெரியல. தனியாக இருக்கார் தலைவருங்க. இங்க பாருங்க, சூசைப்பர். இவங்க தான் சூசைப்பர். இவங்க மாதா. Saint Antony, Saint Antony. So இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ உள்ள உங்களுக்கு கோயிலில் காமிச்சேன் இல்லையா, அதுதான் கோவில். ஸோ அந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.